ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 25, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அனைத்து பிரச்சனைகள், குழப்பங்கள் மற்றும் கொந்தளிப்புகளுக்கு நாம் நமது புலன்களின் மீதுள்ள ஆளுமையை இழந்துவிட்டதே காரணமாகும். புலன்களை தடங்களின்றியும் கட்டுப்படுத்தாமலும் விட்டுவிட்டால் நம்மால் சரியாக சீர்தூக்கி பார்க்கவோ, கலங்காமலும் அமைதியாகவும் பகுத்தறிவுடனும் சிந்திக்கவோ முடியாது. இதனால் பலமுறை நாம் தவறான செயல்களுக்கு இட்டுச் செல்லப்படுகிறோம். அன்றாட வாழ்க்கையில் நாம் கோபப்படும் போது நமது நரம்புகள் தளர்ந்து பலவீனமடைந்து நாம் நம்மீது உள்ள பிடியை நாமே இழந்து விடுகிறோம் என்பதை நாம் அறிவோம். ஒரு கண நேர கோபம் கூட நாம் 3 மாதங்கள் உணவு உண்பதால் பெறும் நமது சக்தியை எடுத்துச் சென்று விடுகிறது. கோபம் நம்மை வலுவிழக்கச் செய்வதோடு மட்டுமல்லாமல் நமது நற்கருமங்களின் புண்ணியத்தை நீக்கி விடுகிறது. மேலும் நமது நிலைமையை தாழ்த்தி விடுகிறது. கோபம் ஒரு போதைப் பொருள் போன்றதாகும். உள்ளூர அது நம்மை தவறான செயல்களை செய்ய தூண்டுகிறது. கோபம் நம்மை அனைத்து விதமான பாவங்களையும் செய்வதற்கு இட்டுச் செல்கிறது. இதுவே அனைத்து பாவங்களுக்கும் மூலாதாரமாகும். இது ஒரு பெரிய அரக்கனாகும். நாம் கோபத்தை கட்டுப்படுத்த முடிந்தால் நாம் இறை நாமஸ்மரணையின் மூலம் புண்ணியத்தை பெற முடியும். அத்தியாயம் 17. பிருந்தாவனத்தில் கோடைமழை, 1972. ஒரு கட்டுக்கடங்காத மனமே மனிதனின் முதல் எதிரி என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.